ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு 10 வயசு குழந்தையா ஒருத்தன் ஒரு வாரம் ரேப் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகி அது ஸ்டேஷனுக்கு போயிருக்கு. ஒரு கொலை குற்றத்தை விட, ஒரு தீவிரவாத குற்றத்தை விட இப்ப இந்த கேஸ் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இது எவ்வளோ சைலண்டா, எவ்வளோ அழகா அந்த குழந்தையும் பாதுகாப்போட இவனுக்கும் இந்நேரத்துக்கு தண்டனை கொடுத்துருந்துருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு இந்த அளவுக்கு போறாங்கன்னா அப்போ இந்த கட்சிக்கு உட்பட்டு நாம வந்து ஒரு வார்டளவுல இருந்தாலும் கூட நம்ம இந்த அரசாங்கத்தை வந்து மெத்தனமா எடுத்துக்கலாம்னு அர்த்தம். மது குடிக்கிறது உங்களை பொறுத்த மட்டும் பிரச்சனை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பிரச்சனை இல்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி கருப்பு கொடியை வச்சு மதுவை நாங்கள் ஒழிப்போம்னு சொன்னாங்க. இப்போ வந்து லேடிஸ்க்கு கூட பார் திறந்து வச்சிருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த கேஸ் எல்லாம் ஒரு கேஸா? மதுவை ஒழிக்கணும், இந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவர் கொடுத்துட்டாரு, அதனால அது ஒரு தப்புன்ற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? இதெல்லாம் திராவிட மாடல் எதிர்பார்க்கிறது. அதாவது இங்க இருந்து அந்த யாரு யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க? ஒரு குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுமா? கற்பழிச்சவனுக்கு சப்போர்ட் பண்ணுமா? அவங்க அப்பாவை என்கொயரி பண்ணும்போது கீழே உட்கார வச்சு, அந்த அக்யூஸ்ட வந்து மேல உட்கார வச்சு, அவங்க அப்பாவை அடிச்சு இந்த குழந்தைய வந்து அடிக்கிற அளவுக்கு பயமுறுத்தி இத்தனை குழப்பங்களும் இங்க நடந்திருக்குன்னா அது ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய அந்த அந்த ரூட்டை டச் பண்ணா அது வேற எங்கேயோ கொண்டு போய் முடியும்னு அர்த்தம். விசாரிக்க கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு போறதுக்கு காரணம் என்ன சார்? அதனுடைய காரணம் என்ன? இவங்க வந்து அங்க போனா நீங்க அபிஷியலா நீங்க எப்படி வேணாலும் நீங்க மேல எடுத்துட்டு போகலாம். ஏன்னா சட்டம்ங்கிறது சொன்ன மாதிரி ஒரு இருட்டறை தான்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வீடு மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் அகில பாரத இயக்குனரும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினருமான திருமதி சபிதா போஜன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
நல்லா இருக்கேன். தமிழகத்துல சென்னை தலைநகர்ல அண்ணா நகர்ல 10 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுறா. இந்த சம்பவம் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து சூமோட்டோவா கேஸ் எடுக்கிறாங்க, சிபிஐக்கு கொடுக்குறாங்க. இந்த கேஸ் சிபிஐ நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பா உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றமும் ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்டே ஆர்டர் கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த கேஸை வந்து தமிழக காவல்துறையை விசாரிக்கிட்டோம், ஆனா நாங்க மேற்பார்வையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்க.
இப்போ இருக்கிற கடைசியா உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்கட்டும், முதல்ல அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் முதல்ல என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுல தொடர்ந்து ஒரு வார காலம் இந்த கொடுமை நிறைவேறி கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைக்கு தாயால கண்காணிக்கப்படுகிறார். தாங்க முடியாம அருகாமையில் இருக்கின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போய் சொல்றாங்க,
தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டு
போய் பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அதாவது டாக்டர்கிட்ட போறாங்க, கன்சல்ட் பண்றாங்க. அந்த பொண்ணுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அவங்க வந்து டாக்டர் சர்டிஃபை பண்றாங்க, அதாவது செக்ஷுவலி அபியூஸ்ட் அப்படின்னு சொல்லி சர்டிஃபை பண்றாங்க. வித் that அந்த சர்டிஃபிகேஷனோட தான் அவங்க வந்து எங்க போறாங்க, காவல்துறைக்கு போறாங்க. யாருன்னு என்கொயரி பண்றாங்க. சம்பந்தப்பட்ட ஒரு நபர், அதாவது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் படி வீட்டுக்கு தண்ணி கேன் போட வந்தவர்.
ஆமா,
ஆனா உண்மை என்னங்கிறது தெரியாது. ஏன்னா இந்த கேஸ் போற போக்க பார்த்தா வீட்டுக்கு தண்ணி கேன் போட வந்தவங்க எல்லாம் எல்லாத்தையுமே இப்படி இந்த அளவிற்கு வந்து ஒரு முட்டு கொடுக்கின்ற ஒரு காவல்துறையாக இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அப்போ ரொம்ப சிம்பிளா வந்து அந்த கேஸ் எடுத்துட்டு போறாங்க. அந்த புள்ளைய வந்து ரொம்ப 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 மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி ஒரு சூழல் சரியா இல்லாத இடத்துல வைத்து அந்த சின்ன குழந்தையை வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள கொண்டு வந்துதான் இந்த கேஸ் வந்து நகரவே செய்யுது. இதுல வந்து இவர்கள் கேட்ட சில கேள்விகள் எல்லாம் கொடூரம். அதாவது அப்பா அம்மா போய் என் குழந்தைய இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அந்த குழந்தை இவன் தான் பண்ணான்றத தெளிவா சொன்னா திருப்பி அந்த குழந்தைகிட்டயே உனக்கு இந்த பிரச்சனை உனக்கு வீட்டில இருந்தே வந்ததா அப்படின்னு சொன்னா கூட்டிட்டு போன தாய் தகப்பனுடைய மன குமுறல் எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு என்கொயரி எப்படி பண்ணலாம்னா, குழந்தைக்கு வந்து யார் என்ன செய்தார்கள் என்று எனக்கு தெரியல, ஆனா செக்ஷுவலி அபியூஸ் ஆயிருக்காங்கன்னா அதை நீங்க வீட்டில இருந்து தொடங்கலாம். அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஒரு மனிதன் சம்பந்தப்பட்ட ஒருவன் இதை செய்தான் என்று சாட்சிகளோட அந்த குழந்தை போய் சொல்லுது இப்படி ஆயிருக்குன்னு. அந்த சொன்னதுக்கு அப்புறமும் கூட திருப்பி நீங்க வீட்டில இருந்தே தொடங்கும் போது அப்ப கூட்டிட்டு போன தந்தைக்கும் தாய்க்கும் அங்க என்ன மரியாதை இருக்கின்றது, அந்த தந்தையினுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? சோ இந்த மாதிரி மிக
இல்ல இந்த கேஸ்ல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழக அரசு சார்பா என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்த அந்த 2 செய்தி நிறுவனங்கள் மீது நாங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா, நீங்க கரெக்டா எஃப்ஐஆர் போட்டு அந்த குழந்தைய தனியா ஒரு நல்ல சூழல்ல மிக மரியாதையாக அந்த குழந்தையை நடத்தி அவர்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து சரியாக இந்த கேஸ் எடுத்துட்டு போயிருந்தா யார் விமர்சித்தாலும் அவருக்கு வந்து பிரச்சனை இல்லை. இங்க இருக்கிறத இவ்வளவு பிரச்சனைகள், அந்த குழந்தை பேசியிருக்கு, அது அழுது இருக்கு, அந்த குழந்தையோட அப்பாவை அடிச்சிருக்காங்க. நினைச்சு பாருங்க. கம்ப்ளைண்ட் பண்ண யாரு யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க? ஒரு குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுமா, கற்பழிச்சவனுக்கு சப்போர்ட் பண்ணுமா? அவங்க அப்பாவை என்கொயரி பண்ணும்போது கீழே உட்கார வச்சு, அந்த அக்யூஸ்ட வந்து மேல உட்கார வச்சு, அவங்க அப்பாவை அடிச்சு இந்த குழந்தைய வந்து அடிக்கிற அளவுக்கு பயமுறுத்தி இத்தனை குழப்பங்களும் இங்க நடந்திருக்குன்னா அது ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய அந்த அந்த ரூட்டை டச் பண்ணா அது வேற எங்கேயோ கொண்டு போய் முடியும்னு அர்த்தம். இது ஏதோ ஒரு பொருளோட ஒரு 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 தூசு. இது இதை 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 வந்து நீங்க வேர்பிடிச்சு போனீங்கன்னா இது எங்கேயோ கொண்டு போய் விடும்னு அர்த்தம். அதனாலதான் இவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதனாலதான் மற்ற செய்தி நிறுவனங்கள் இது வெளியிடுறாங்க. இவங்களுக்கும் அதை அவங்க வெளியிட்டவங்க மீது கேஸ் ஃபைல் பண்ணி அதை ஸ்டாப் பண்றாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை போனா அது விபரீதமா போகும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். இதை இன்னும் உள்ளார்ந்து இல்லாட்டி இல்லை பாருங்க, நீங்க வந்து சிபிஐ விசாரிக்கிற போறதுக்கு இவங்க ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்து இவங்க ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும் சொல்லுங்க. நீங்க ஸ்டே வாங்கணும், விசாரிக்க கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு போறதுக்கு காரணம் என்ன சார்? அதனுடைய காரணம் என்ன? இவங்க வந்து அங்க போனா நீங்க அபிஷியலா நீங்க எப்படி வேணாலும் நீங்க மேல எடுத்துட்டு போகலாம். ஏன்னா சட்டம்ங்கிறது சொன்ன மாதிரி ஒரு இருட்டறை தான். இதுல வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுங்கிறது போகுது. அத சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்கக்கூடியவைகள் எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய இந்த சட்ட வல்லுநர்கள் எல்லாம் எப்படி எங்கெல்லாம் எப்படியெல்லாம் மாத்தி மாத்தி நிறைய கேசஸ்ல நம்ம பாக்குறோம் எப்படியெல்லாம் வருதுன்னு சொல்லி. சோ இந்த மாதிரியான சூழல்ல ஆனா இந்த கேஸ்க்கு அதை நடந்திருக்க கூடாது. ஆனா இந்த கேஸுக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது இந்த அளவிற்கு மன அழுத்தத்திற்கு அந்த குழந்தைகள் ஆட்படுறாங்க. ஆனா இந்த சட்டம் ஒழுங்கு வந்து ஒரு மனசாட்சி மொத்தமா இல்லாம சீரழிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம்.
இல்ல, உச்ச நீதிமன்றமே தமிழக காவல்துறைக்கு கண்டனம் தெரிவிச்சு நீங்களே விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்க இதை மேற்பார்வையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி அமைச்சு நாங்களே மேற்பார்வையிடுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, ஏன்னா ஏன் உச்ச நீதிமன்றம் சொல்றாங்கன்னா, நீங்க அப்பவே கேட்கலாம் ஏன் அப்படி சொல்லணும், இவங்க தானே நியாயமா. இப்ப உச்ச நீதிமன்றமும் இதுக்கு உடனே அப்படி கிடையாது. என்றுமே மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து செயல்படும் பொழுதுதான் ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு விடிவு வரும். இங்க எல்லாத்தையுமே ஒரு போட்டி மனப்பான்மையோட ஒரு தேர்தல் வியூகத்தோடவே பார்த்துட்டு இருக்க முடியாது. இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கின்றது, இதற்கு நியாயம் கொடுக்க வேண்டியது உச்ச நீதிமன்றத்தோட கடமை. ஆனா ஒத்துழைக்க வேண்டியது இங்க இருக்கக்கூடிய அரசோட கடமை. ஆனா அவர்களே வந்து எல்லா அதிகாரிகளும் இப்படி அப்படின்ற நம்ம கண்மூடித்தனமா சொல்லிட முடியாது. அப்பவும் ஒரு இது கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லையா? அதனால ஒரு சில வரமுறைகளுக்கு உட்பட்டு தமிழக, ஏன்னா ஒத்துழைப்பு இங்கிருந்து வந்தாதான் இந்த கேஸ் மூவ் ஆகும். நீங்க அங்க இருந்து இங்க வந்து எதுவுமே செஞ்சிட முடியாது. ஏன்னா இந்த அளவிற்கு உள்ளார்ந்து போகக்கூடிய ஒரு கேஸுங்கிறதுனால அவர்கள் ஒரு சில கட்டுப்பாடுகளோடு இதை செய்யணும்ன்றாங்க. அதாவது மாற்று மொழி பேசக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல இருந்து இங்க பணிபுரிகின்ற, ஏன்னா அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு இங்க ரொம்ப பிடி இருக்காது. ரொம்ப எல்லாத்தையுமே ஒரு சும்மா ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கிட்டு அவங்களால போயிட முடியாது. எந்த ரெக்கமெண்டேஷனும் அவங்க கிட்ட பலிக்காது. பட் அவங்க ஸ்டேட்டோட கனெக்ட் ஆயிருப்பாங்க. அதனால உச்சநீதிமன்றம் ரொம்ப லாஜிக்கா திங்க் பண்ணி தான் அதை சொல்றாங்க. அவங்களுக்கும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த கேஸ்ல இருக்கிற நியாயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. நான் அடிப்படையா கேட்கறது என்னன்னா, ஒரு 10 வயசு குழந்தையா ஒருத்தன் ஒரு வாரம் ரேப் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகி அது ஸ்டேஷனுக்கு போயிருக்கு.
ஒரு கொலை குற்றத்தை விட, ஒரு தீவிரவாத குற்றத்தை விட இப்ப இந்த கேஸ் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இது எவ்வளோ சைலண்டா, எவ்வளோ அழகா அந்த குழந்தையும் பாதுகாப்போட இவனுக்கும் இந்நேரத்துக்கு தண்டனை கொடுத்துருந்துருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு இந்த அளவுக்கு போறாங்கன்னா அப்போ இந்த கட்சிக்கு உட்பட்டு நாம வந்து ஒரு வார்டு அளவுல இருந்தாலும் கூட நம்ம இந்த அரசாங்கத்தை வந்து மெத்தனமா எடுத்துக்கலாம்னு அர்த்தம். அப்போ அவ்வளவு இருந்தா போதும். நம்ம ஒரு சின்ன இன்ஃபுளுன்ஸ் இருந்தா கூட நாம வந்து இந்த கவர்மெண்ட்ல வந்து என்ன வேணா பண்ணலாம்னு அர்த்தம்.
இல்லைங்க, தொடர்ச்சியா பள்ளி மாணவிகளுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தலானது நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ நேற்றைக்கு பாத்தீங்கன்னாக்க தூத்துக்குடியில பள்ளி மாணவிகள் உடற்க பயிற்சி ஆசிரியர் வந்து விளையாட்டு போட்டிக்காக கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க மாணவிகளை தங்க வச்சு மது வாங்கி கொடுத்து அவர் வந்து பாலியல் ரீதியா சீண்டல் பண்ணியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதுதான் நான் சொல்றேன்,
எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கிற திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இது சம்பந்தமா அவர் தொகுதியே நடந்திருக்கு.
கொடுக்க மாட்டாங்கங்க. நான் என்னன்னா இந்த மாற்றத்தை தான் திமுக எதிர்பார்க்குதுங்கிற நானு. அதாவது இந்த கலாச்சாரம் பண்பாட்டை அழிக்கிறது தானே திராவிட மாடலு, புரியுதுங்களா? மது குடிக்கிறது உங்களை பொறுத்த மட்டும் பிரச்சனை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பிரச்சனை இல்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி கருப்பு கொடியை வச்சு மதுவை நாங்கள் ஒழிப்போம்னு சொன்னாங்க. இப்போ வந்து லேடிஸ்க்கு கூட பார் திறந்து வச்சிருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த கேஸ் எல்லாம் ஒரு கேஸா? மதுவை ஒழிக்கணும், இந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டாங்க, அவர் கொடுத்துட்டாரு, அதனால அது ஒரு தப்புன்ற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? இதெல்லாம் திராவிட மாடல் எதிர்பார்க்கிறது. அதாவது இங்கிருந்து அந்த அந்த ஒரு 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 நல்ல கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை வந்து சீர்குலைத்து ஜஸ்ட் ஒரு ஒரு இயந்திரத்தனமான ஒரு சமூகத்திற்குள்ள யார் வேணா எப்படி வேணா கட்டுப்பாடுகள் அற்று மனம் என்ன சொன்னாலும் எதை வேணா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ள மனிதனுடைய மனம் மனிதன் தானே. அப்ப அவனுடைய மனம் கட்டுப்பாடோடு இருந்தாதான் அவனுடைய வாழ்க்கை சமூகம் எல்லாம் கட்டுப்பாடோடு இருக்கும். அந்த வாழ்க்கை சமூகத்துக்கான கட்டுப்பாடு போயிடுச்சுன்னா மனிதன் அவனுடைய இஷ்டத்துக்கு தான் யோசிப்பான். இப்போ அந்த மாதிரி போறதுக்கான ஒரு உந்துதலா இருக்கிறது திராவிடம். இப்ப கனிமொழி குரல் கொடுக்கலாம். நீங்களே கேட்கறத நான் திருப்பி கேட்கிறேன். எங்க குரல் கொடுத்தாங்க? இவர்கள் வந்து பெண்களுக்காக இருக்கிறவர்களா? என்னை கேட்டா அவர்களுக்கே அங்க ஒரு அப்ரிசியேஷன் இல்லை. எம்பியா அந்த பர்டிகுலர் தொகுதியில நிப்பாங்க, சென்ட்ரலுக்கு போவாங்களே தவிர இங்க ஏன் வந்து முதலமைச்சருக்கு அடுத்து தனது தங்கை வரவில்லை? ஒரு பெண்ணுக்கு வந்து அப்ரிசியேஷன் கொடுத்திருக்காங்களா அவங்களோட கட்சியில? யார் அவங்க குடும்பத்தில இருந்து பெண் தலைவர் உருவாயிருக்காங்க? நாளைக்கு ஒரு பேச்சு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவரை ஒருவரை மட்டும் ஒரு தொகுதியில வச்சு பேருக்கு இருக்காங்க. அந்த தொகுதியிலேயே பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமைக்கு அவங்களால குரல் கொடுக்க முடியல. இவங்க வந்து ஒரு பெண் தலைவரா உருவாகி எத்தனை பெண்களுக்கு குரல் கொடுக்குறாங்க? அல்லது இவர்கள் எப்படி திராவிடம் எப்படி வந்து ஒரு பெண் தலைவரை அங்கீகரிப்பாங்கன்னு தெரியல. சோ அந்த அந்த மேலிடத்திலேயே அந்த லெவல்ல இருக்கிறவங்களுக்கே அந்த பெண்களுக்கான பாதுகாப்பும் அந்த பெண்களுக்கான அங்கீகாரமும் ஒரு கேள்விக்குறியா இருக்கும் பொழுது, அதை நீங்க அண்ணா நகர்ல அப்ப வன்கொடுமை பண்ணப்பட்ட பெண்ணுக்கும் இங்க மது மதுவை கொடுத்து அரசாங்கம் செயலே படலாங்கிற நீங்க சிறப்பா செயல்படலையான்னு கேக்குறீங்க.
அப்ப அரசாங்கம் சிறப்பா செயல்படலன்னு நம்ம எடுத்துக்கலாம்ல இந்த இடத்துல. அப்ப அரசாங்கம் சிறப்பா செயல்படலன்றதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு?
சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், நானும் பாரதிய ஜனதா கட்சியில தானே இருக்கேன். அப்ப நான் என்ன உங்ககிட்ட என்ன சொல்லாம அமைதியாதான் இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஒவ்வொரு பூத்துகளையும் இதை திரும்ப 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 நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா மக்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு பிரச்சனை வர்ற மட்டும் அது உணரல. யார் யார் பிரச்சனை வந்திருக்காங்களோ அவங்க உணர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு என்ன எலெக்ஷன்ல ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா, இலவசங்களை கொடுத்துருக்காங்களா, அவ்வளவு போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர்களுடைய வீட்டினுடைய முன்னேற்றம் எப்படி வந்தது? அவர்களுக்கு இலவச கழிப்பிடங்கள்ல இருந்து, வீட்டு மனை பட்டாக்கள்ல இருந்து, வீட்டு மனை கட்டுவதற்கான PMO ஸ்கீம்ல இருந்து, அவங்களுடைய மருத்துவ காப்பீட்டிலிருந்து, பயிர் காப்பீட்டிலிருந்து, பயிர்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய மருந்து வகையால இருந்து, மத்திய அரசு பண்ணக்கூடிய எல்லா வகையிலுமே லட்சக்கணக்கான திட்டங்களை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு சேர்த்திருக்கின்ற மத்திய அரசினுடைய திட்டங்கள் அவங்க கண்ணுக்கு தெரியல. கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய பணம் ஒரு இலவச பொருள் வந்த உடனே இதுக்கு ஓட்டு, இங்க பின்னாடி பண்றதுக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தப்படுத்தவே மக்களுக்கு தெரியல. இத்தனை திட்டங்களை நம்ம பெற்றிருக்கிறோமே, அதுதான் அரசாங்கம், அவங்களதான் நம்ம கொண்டு வரணும்ன்ற விழிப்புணர்வே மக்களுக்கு இல்ல. மக்களை பொறுத்த மட்டும் ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி யார் நோட்டை நீட்டுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும், மனசாட்சிப்படி அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஓட்டு போடணும்னு நிறைய பேர், நிறைய எல்லாரையும் சொல்லல, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. திராவிடமும் அந்த மாதிரிதான் அரசியல், அவங்க அரசியலே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தன் வீட்டிற்கு பிரச்சனை வரும் வரை சமூகத்துல இந்த பிரச்சனை நடந்திருக்கிறத பாக்குறது இல்ல. அவங்க வீட்டுக்கு வரும்போது நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஆனா அவங்களால உணர முடியல. அப்படி உணர்ற அளவுக்கு அவங்க வந்து சமூகத்தை சிந்திக்கல. அந்த சமூகத்தை என்று அப்படி உணர்கின்ற அளவிற்கு சிந்திக்கிறார்களோ அன்று பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும். மக்களுக்கு விழிப்புணர்வு வந்ததுன்னா இந்த அரசியல் அமைப்பு சட்டம் மீதும் ஊழலற்ற ஒரு நல்ல அரசு மீதும் இங்க இருக்கின்ற கலாச்சாரத்தையும் இயற்கை வளங்களையும் நமது தன்மையையும் பண்பாட்டையும் காக்கின்ற ஒரு அரசு வேணும். ஏதோ சமூகம் வந்து வேற பக்கம் போயிட்டு இருக்கு, எல்லாமே உடைஞ்சிடுச்சு, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டும் இல்லாம உறவும் இல்லாம போயிட்டு இருக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்கேன்னு மக்களுக்கு எப்பொழுது விழிப்புணர்வு வருகின்றதோ அன்று மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் பிஜேபி மட்டும்தான். நான் அடிச்சு சொல்றேன், ஒரு தடவை பிஜேபி வந்துருச்சுன்னா பிஜேபி தமிழகத்தை விட்டு அகலவே அகலாது. ஏன்னா நாங்கள் கொடுக்கின்ற நல்லாட்சி, இந்த நம்ம மக்கள் கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆனவங்க. இப்பவும் கூட அன்று எம்ஜிஆர் செய்த செயல்களுக்காகவும் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. கரெக்டா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சென்டிமெண்டான மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்னங்கிறது ஒரு முறை தெரிஞ்சிருச்சுன்னா இங்க இருந்து அகல மாட்டாங்க நம்மளுடைய மக்கள். இந்த வகையில் இருக்கும் பொழுது நாம பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுதான் ஆப்ஷன்னு விழிப்புணர்வு வர வைக்க வேண்டியது, வர வைக்க வேணும். அந்த வர வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு போராட்டமும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு நல்ல காரியமும் எடுத்த உடனே விஜய் மாதிரி அப்படியே ஒரு ஸ்டேஜ்ல ஒரு ஆக்ட் பண்ணி கொண்டு வர முடியாது. இருந்த மாதிரி 5 லட்சம் பேரை கூப்பிட்டுக்கிட்டு நான் இப்பொழுதுதான் சிந்தித்தேன் அப்படின்னு எல்லாம் சொன்னா அந்த மாற்றம் எல்லாம் பிஜேபிக்கு வந்துடாது. இது ஒவ்வொரு மனிதனையும் சக மனிதனையும் ஒவ்வொரு மனுஷனையும் உள்ள போய் தெரிஞ்சு இந்த ஊழலற்ற ஒரு அரசாங்கம் எதுக்காக உருவாகணும், முன்னேற்றம்னா என்ன, தேசம்னா என்னன்னு சொல்லி விழிப்புணர்வு கொடுத்து வர்றதுதான் ஒரு பர்மனண்டா இருக்கும். பிஜேபி வந்தா அப்புறம் அது ஒரு ஸ்டேபிளா இருக்கும். சும்மா அப்படியே அப்படியே ஒரு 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 பெரிய சலசலப்பை காட்டி வந்ததுன்னா மக்களுக்கு புரியாம நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அப்படியே புரியாமையே நம்ம மாற்றத்துக்கு உட்பட்டுட்டு தான் இருக்கணும். புரிந்த ஆட்சிக்கு வந்தோம்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலிருந்து அகற்ற முடியாது. அந்த நாள் தொலைவில் இல்லை. இது வரைக்கும் போராடியாச்சு. இப்ப போராட்டத்தினுடைய ஒரு கடைசி கட்டத்துல இருக்கும். இதற்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுதே வாக்கு சதவீதம் எல்லாமே நல்ல ஒரு சேஞ்ச் வந்திருக்கு. மக்களிடத்துல அது ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வந்திருக்கு. இப்ப திருப்பி கடவுளை விரும்பி நம்பிக்கையோட பயணிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்திருக்கு. குடும்பங்கள் எல்லாமே மீண்டும் அந்த உறவு முறைக்குள்ள போகணுன்ற எண்ணம் வந்திருக்கு. சமூகமும் கொஞ்சம் சரியான நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. இது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அப்படி கொண்டு வர்ற கட்டத்துல நம்ம இப்ப இருக்கோம். சரியாக நமது தலைவரும் வந்து சேர்ந்திருக்கின்றாருங்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சி கிட்ட இதுக்கப்புறம் நீங்க ஒரு மாற்றத்தை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இது வெற்றிக்கான ஒரு வாய்ப்பாக நாங்களும் எதிர்பார்க்கிறோம். நல்லதே நடக்கும். நடந்த பின் அது அகலவும் அகலாது.